Hi friends, welcome to Ragas kitchen. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம வாஷிங் மிஷினில் துணி துவைக்கிறப்போ கவனிக்க வேண்டிய சின்ன சின்ன tips தான் Friends நம்ம பார்க்க போகிறோம். இந்த tips எல்லாமே நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் வந்து ஸ்டார்டிங்கில் ரொம்ப இது மாதிரி தவறுகள் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப ஈஸியாக வந்து எந்த பிரச்சனையுமே இல்லாமல் நம்ம அழுக்கு போக துணியை வந்து வாஷிங் மிஷினில் துவைக்க முடியும். வாங்க இப்போ என்னென்ன டிப்ஸ்ன்றதை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்க்ரீன் வந்து துவைக்க போடுறப்போ இந்த மாதிரி ரிங்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ரிங்ஸ் வந்து கழண்டு கழண்டு விழுந்துரும். அந்த மாதிரி ரிங்ஸ் இந்த மாதிரி பிரிஞ்சிரும். இந்த மாதிரி பிரியாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். எல்லா ரிங்ஸையுமே இந்த மாதிரி ஸ்க்ரீன் எடுத்து சேர்த்துக்கோங்க. எல்லாம் மடித்து மடித்து இந்த மாதிரி எல்லா ரிங்ஸையும் சேர்த்து ஒரு ரோப் வச்சு இந்த மாதிரி கட்டிடுங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு சுடிதாருக்கு நாடா போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து முடி போட்டுக்கோங்க. முடி போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த ஸ்க்ரீனை வந்து நம்ம துவைக்க போட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிங்ஸ் வந்து கழண்டு வராது. நீங்கள் ஈஸியாக வந்து இந்த ஸ்க்ரீன்ஸை வந்து வாஷ் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் மிஷினில் போடுறப்ப இந்த மாதிரி கட்டி விட்டு மிஷினில் வந்து போடுங்க. அதுக்கப்புறம் துவைச்சி முடிச்சதுக்கப்புறமா இதை வந்து கழட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு Screens வந்து ஈஸியாக வாஷ் பண்ணிடலாம். கண்டிப்பாக அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரிங்ஸ் வந்து கழண்டு வராமல் உங்களுக்கு புதுசு மாதிரியே Screens இருக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம பேண்ட்ஸ் போடுறோம் இல்லையா, ஜீன் பேண்ட்ஸ், ஜீன்ஸு, பேண்ட் இதெல்லாம் போடுறப்போ கண்டிப்பாக ஜென்ஸ் வந்து துணி வந்து துவைக்க போடுறப்போ இந்த உள்ளார இருக்க இந்த கர்ச்சீஃப், இந்த காயின்ஸு, பேப்பர்ஸ் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதை வந்து எடுத்து போட மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம வாஷிங் மிஷினில் போடுறதுக்கு முன்னாடி காயின்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. இந்த காயின்ஸ் போய் மாட்டிக்கவும் இல்லைன்னா நம்மளுடைய ட்ரம்மில், வாஷிங் மிஷினோட ட்ரம்மில். ஸோ இந்த கர்ச்சீஃபும் சம்டைம்ஸ் நம்ம கவனிக்கலனாலும் துவைச்சி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம பார்ப்போம். இந்த பாக்கெட்ஸ்குள்ளார கர்ச்சீஃப் அப்படியே இருக்கும். ஸோ இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து வாஷ் பண்ண போடலாம். அதே மாதிரி ஜீன்ஸ் மெட்டீரியல் வந்து அடிக்கடி நம்ம வந்து துவைக்கக்கூடாது. ஒரு 3 days 4 days போட்டதுக்கப்புறமா நம்ம துவைச்சிக்கலாம். இல்லைனா ஜீன் மெட்டீரியலுடைய அந்த தன்மையே வந்து மாறிடும். அதே மாதிரி ஜீன்ஸ் வந்து வாஷிங் மிஷினில் போடுறப்போ கண்டிப்பாக திருப்பி விட்டு உள்பக்கம் வெளியில் இருக்க மாதிரி நீங்கள் வந்து வாஷிங் மிஷினில் போடுங்க. அப்போ தான் அந்த மெட்டீரியல் வந்து எந்த டேமேஜும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து துவைச்சி வரும். ஜீன்ஸில் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண வேண்டிய tips இது. அடுத்தது நம்ம புதுசாக நீங்கள் ஏதாவது ட்ரெஸ் வந்து துவைக்கிறீங்க அப்படின்னா அதில் இருக்க டேக் வந்து பார்த்துக்கோங்க. எப்படி துவைக்கணும்னு இருக்கும் அந்த மாதிரி நம்ம துவைக்கிறனால நம்ம க்ளோத்ஸ் வந்து ரொம்ப நாளைக்கு புதுசாகவே இருக்கும். இந்த மாதிரி ஜிப் இருக்க எல்லாத்துலேயுமே ஜிப்பை வந்து க்ளோஸ் பண்ணி தான் துவைக்கணும். ஜிப்பை ஓப்பன் பண்ணி வச்சு துவைச்சோம் அப்படின்னா உங்களுக்கு நிறைய விஷயத்தில் போய் மாட்டிக்கும் அது. அடுத்தது ஷர்ட்ஸ் துவைக்கிறப்போ பாக்கெட்ஸ் செக் பண்ணிக்கோங்க. இந்த பேப்பர் வந்து இருக்கனால என்ன ஆகும்னா இது வந்து தண்ணியில் நனைஞ்சு இந்த ஒரு மாதிரி திரி திரியாக போய் எல்லா துணிலையும் ஒட்டிக்கும். ஸோ அந்த பேப்பர் கண்டிப்பாக வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த பட்டன்ஸ், ஷர்ட் பட்டன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஷர்ட் பட்டன்ஸ் கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி தான் நீங்கள் வந்து துவைக்க போடணும்.
நம்ம வந்து நடுவில் போடுற பட்டன்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிடுவோம். ஆனால் சில டைம் வந்து இந்த கஃப் பட்டன்ஸ் வந்து மறந்துடுவோம். இந்த கஃப் பட்டன்ஸையும் கண்டிப்பாக வந்து ஓப்பன் பண்ணி தான் போடணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா அந்த ரொட்டேட் ஆகிறப்போ இந்த ஓட்டை இருக்கு இல்லையா, பட்டனுடைய இந்த ஓட்டை, இது ஹோல் வந்து பெருசாயிரும். அதனால உங்களுக்கு பட்டன்ஸ் வந்து லூஸ் ஆயிரும். ஸோ கண்டிப்பாக எப்பயுமே ஷர்ட்ஸ் வந்து துவைக்க போடுறீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக இந்த பட்டன்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டு போடுங்க. ஜிப்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணி போடணும், பட்டன்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி விட்டு தான் போடணும். அப்போ தான் உங்களுக்கு மாட்டாமல் நீட்டாக இதே மாதிரி புதுசு மாதிரியே மெயின்டைன் ஆகும் உங்களுக்கு துணி எல்லாமே. நெக்ஸ்ட் tips வந்து நம்மளோட குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸஸ்லேயோ இல்லை நம்ம ட்ரெஸ்ஸஸ்லேயோ இந்த மாதிரி சாஃப்டான கிளாத்ஸ் இருக்குது, ஏதாவது டிசைன்ஸ் இருக்குது, இல்லை பார்ட்டி வேர் மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையுமே உள்பக்கம் வெளியில் இருக்க மாதிரி இப்படி திருப்பி போட்டு நீங்கள் வந்து துவைக்கிறனால உங்களுக்கு ரொம்ப டேமேஜ் ஆகாமல் இருக்கும். டைரெக்டாக மேலே பட்டு எல்லா ட்ரெஸ்ஸோட மிங்கிள் ஆகிறதுக்கு பதிலாக அது மாதிரி நீங்கள் வந்து திருப்பி போட்டுக்கலாம். நம்ம லேடிஸோடைய துணி எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக இந்த மாதிரி சேஃப்டி பின்ஸ் அங்கங்கே குத்தி வச்சுருப்போம். ஸோ கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடுங்க. இல்லைன்னா வாஷிங் மிஷின் துவைக்கிறப்போ இது ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆகிட்டு ட்ரம்மில் எங்கேயாவது மாட்டிக்கும், இல்லைன்னா ஏதாவது ஒரு இடத்துல வந்து துணியோட மாட்டிக்கும், மற்ற துணியை வந்து அது டேமேஜ் பண்ணிடும். ஸோ கண்டிப்பாக சேஃப்டி பின்ஸ் இருந்துச்சுன்னா ரிமூவ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து, அதாவது புது துணி ஏதாவது துவைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம கையில் துவைக்கிறது வந்து ரொம்ப பெட்டரான ஐடியா. கையில் துவைச்சிட்டு அந்த துணியில் வந்து இது போகுதா, சாயம் போகுதா, கலர் போகுதா எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம்லேருந்து எந்த துணி வந்து நம்ம கையில் துவைக்கணும், எந்த துணி வந்து நம்ம மெஷினில் போடலாம் அப்படின்றத பார்த்துட்டு துவைச்சிக்கலாம். ஸோ புது துணி எப்பயுமே ஃபர்ஸ்ட் டைம் வந்து கையிலேயே வாஷ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் tips வந்து இந்த மாதிரி innerwears எல்லாத்தையுமே நம்மளுடைய டெய்லி யூஸ் பண்ணுற திங்ஸ் துணியோடவே நம்ம போட்டு துவைக்கிறத விட தனியாக துவைக்கிறது பெட்டர். பெட்டர் ஐடியா என்னென்னா இதை வந்து வாஷிங் மிஷினில் போடாமல் நம்ம கையில் துவைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப பெட்டர். அப்போ தான் ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு 3 to 4 months ஆனால் எந்த டேமேஜுமே இல்லாமல் வரும். அடுத்தது வந்து இது மாதிரி துணியை வந்து நம்ம பிரித்து போட்டுக்கலாம். டார்க்கான கலர்ஸும் லைட்டான கலர்ஸும் அப்படி பிரித்து போட்டாலும் உங்களுக்கு வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும் அழுக்கு போகிறதுக்கு. இல்லைன்னாலும் நீங்கள் டெய்லி டெய்லி யூஸ் பண்ணுற துணி, அதாவது ரொம்ப அழுக்காக இருக்க துணிலாம் வந்து ஒரு பக்கமாகவும், கொஞ்சம் தான் லைட்டாக ஒரு தடவை தான் வெளியில் போயிட்டு வந்தோம் அந்த மாதிரி துணியெல்லாம் கொஞ்சம் தனியாகவும் துவைச்சோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ரின்ஸ் ஆப்ஷன்லாம் நம்ம போடுறப்போ கொஞ்சம் அழுக்காக இருக்க துணிக்கு மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக துவைக்கிற மாதிரியும், லைட்டாக அழுக்காக இருக்க துணிலாம் லைட்டாக நம்ம துவைச்சி எடுத்துக்கிற மாதிரியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸை நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். அடுத்தது வந்து நம்ம துணியில் ரொம்ப அழுக்காக இருக்குது, கரைப்பட்டிருக்கு அப்படின்னா ஃபஸ்ட்டே வந்து இதை ஊற வச்சுக்கலாம். ஒரு மணி நேரம் கிட்டே நீங்கள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து நார்மலாக எப்பயும் துணி வாஷ் பண்ணுற மாதிரி அதுக்குள்ளே வந்து நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து அழுக்கு போகிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம இது மாதிரி ஊற வைக்கிறப்பையும் நீங்கள் ஊற வைக்கிறனால உங்களுக்கு வந்து ப்ரஷ் போட்டு தேய்க்க வேண்டிய அவசியம் வந்து கொஞ்சம் குறையும். நம்ம ப்ரஷ் யூஸ் பண்ணுறனால அந்த துணி வந்து சீக்கிரமாக டேமேஜ் ஆயிரும். ஸோ ஹார்டான ப்ரஷஸ் எதுவும் இல்லாமல் சாஃப்டான ப்ரஷஸ் இருந்துச்சுன்னா அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து இதனுடைய டாப்ஸ். இது இந்த டாப்ஸுடைய உள்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நூல் நூலாக வருதுங்க. இது மாதிரி இந்த மாதிரி துணியெலாம் இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உள்பக்கமாக எப்படி இருக்குது நம்மளுடைய துணி, இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த நூல் நூலாக வர்றது கூட நம்மளுடைய வாஷிங் மிஷினில் மாட்டிட்டு ட்ரெயின் ஏரியா வந்து ப்ராப்ளம் ஆயிரும். இதனால வாஷிங் மிஷினே ரிப்பேர் ஆகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நீங்கள் நோட் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்மளுடைய சுடிதார் பேண்ட் இன்ஸ்கர்ட் இதிலெல்லாம் இருக்க இந்த நாடா வந்து என்ன ஆகும்னா நம்ம துவைச்சி முடிச்சதுக்கப்புறம் இந்த நாடா தனியாக இருக்கும், நம்மளுடைய பேண்ட் தனியாக இருக்கும். இது மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டே இந்த மாதிரி சுடிதார் நாடா, இன்ஸ்கர்ட்டோடைய நாடா எல்லாமே நம்ம வந்து டை பண்ணிவிட்டு நாட் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம துவைக்க போட்டோம் அப்படின்னா இது இதே மாதிரி நம்மளுக்கு வாஷ் பண்ணதுக்கப்புறமும் கிடைக்கும். ஸோ நம்ம தனித்தனியாக எடுத்து அது வந்து திருப்பி கோத்துட்ருக்க தேவையில்லை. இந்த வேலையை வந்து மிச்சப்படுத்தலாம். ஸோ கண்டிப்பாக இதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்மளுடைய ப்ளவுசஸ். இந்த ப்ளவுசஸில் இருக்க இந்த ஹூக் எல்லாத்தையுமே கண்டிப்பாக மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து துவைக்க போடணும் வாஷிங் மிஷினில். இல்லைன்னா என்ன ஆகும்னா இந்த ஹூக்ஸ் வந்து ஓப்பனாக இருந்துச்சுன்னா இந்த ஹூக் மற்ற ட்ரெஸ்ஸோடு சேர்த்து அது ரொட்டேட் ஆகிற அந்த ஃபாஸ்ட்டுக்கு கண்டிப்பாக மற்ற ட்ரெஸ் வந்து டேமேஜ் ஆயிரும். ஆல்ரெடி நான் வந்து கல்யாணமான புதுசில் இந்த மாதிரி ஹூக் ஓப்பன் பண்ணி போட்டு எங்கள் அம்மாவோட சாரீ கூட ஒன்று டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. இது மாதிரி ஹூக் வந்து மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து துவைக்க போடுங்க. மெயினாக நம்ம ப்ளவுசஸில் இந்த மாதிரி ஹூக்ஸ் இருக்கும் இல்லையா, ஸோ ப்ளவுஸ் துவைக்கிறப்ப இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது மற்ற துணியும் டேமேஜ் ஆகாது, இந்த ஹூக்ஸும் வந்து வேறு எதுலேயும் மாட்டாமல் இருக்கும், ட்ரம்மும் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம துணி துவைக்கிறதுக்கு ரொட்டீன் மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு இந்த நாளில் இந்தந்த துணிலாம் துவைக்கலாம், அது மாதிரி ரொட்டீன் மாதிரி ஃபாலோ பண்ணிவிட்டு டேபிள் மாதிரி போட்டு நம்ம ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் துவைக்கிறதுக்கு. வாரத்தில் ஒரு நாள் வந்து யூனிஃபார்ம்ஸு, அப்புறம் வாரத்தில் ஒரு நாள் வந்து ஷர்ட்ஸ் பேண்ட்ஸு, வாரத்தில் ஒரு நாள் இது மாதிரி டெய்லி டெய்லி என்னென்ன துவைக்கணும் அப்படின்றத நம்ம ரொட்டீன் மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் துவைக்கிறதுக்கு. இந்த டே அப்படின்னாவே இதான் துவைக்க போகிறோன்றது ஒரு ஐடியா கிடைக்கும். அடுத்தது டிப்ஸ் வந்து நம்ம வாஷிங் மிஷினில் துணி போடுறப்ப எப்பயுமே ஒரு முக்கால்வாசி ட்ரம் அளவுக்கு மட்டும் போடுங்க. அப்போ தான் அது ரொட்டேட் ஆகி உங்களுக்கு வந்து அழுக்கு போகிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஃபில் பண்ணிங்க அப்படின்னா ரொட்டேட் ஆகிறதுக்கு உங்களுக்கு வந்து இடமே இருக்காது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு அழுக்கே போகாது. அதனால் நல்லா கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கணும். ஸ்பேஸ் இருந்தால் தான் வந்து உங்களுக்கு அழுக்கு போகும். அடுத்தது நம்ம யூஸ் பண்ணுற டிட்டர்ஜென்ட் வந்து பார்த்துக்கோங்க. நம்ம யூஸ் பண்ணுற டிட்டர்ஜென்ட் வந்து நல்ல டிட்டர்ஜென்ட்டாக இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது நம்ம காஸ்ட்லி அப்படின்னு பார்க்குறத விட நம்ம சீப்பாக ஏதாவது டிட்டர்ஜென்ட் வாங்கிட்டு அது ஒர்க் ஆகலை, அது வந்து அழுக்கே போகலை அப்படின்னா வேஸ்ட்டாக போயிடும். நம்ம துணி வந்து நல்லா இருக்கணும். அதனால் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் நல்ல டிட்டர்ஜென்ட்டாக பார்த்து நம்ம யூஸ் பண்ணுறது பெட்டர். நீங்கள் லிக்விட் யூஸ் பண்ணாலும் சரி, பவுட்ரு யூஸ் பண்ணாலும் சரி, இந்த மெத்தடை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் நல்ல டிட்டர்ஜென்ட்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு துணியும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி நல்லா வாசனையாக இருக்க மாதிரி இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க டிட்டர்ஜென்ட்டை.
நெக்ஸ்ட் ஒன் வந்து நிறையா அழுக்கு போகணும் அப்படின்றதுக்காக நிறைய பவுடர் யூஸ் பண்ணாதீங்க. அளவுக்கு, அதாவது ஒரு ட்ரம் வந்து நீங்கள் துணி துவைக்கிறதுக்கு ஒன்றரை கப் வரைக்கும் போடலாம், அவ்வளோதான். இந்த ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் போடலாம். இதுக்கு மேலே நீங்கள் வந்து போடக்கூடாது. நிறைய போட்டாலும் கெமிக்கல்ஸ் வந்து நம்மளுடைய கிளாத்ஸ்க்கு, துணிகளுக்கு வந்து ஹார்ஷாக இருக்கும். அதனால் எவ்வளோ வந்து அளவு போடுறீங்களோ கரெக்டாக அளவாக மட்டும் நீங்கள் வந்து டிட்டர்ஜென்ட் வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ ஃப்ரண்ட் லோடாக இருந்துச்சுன்னா இது மாதிரி வந்து தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களால் பவுடர் போட முடியாது. அதனால் என்ன பண்ணலான்னா ஃபஸ்ட்டு துணி போட்டுட்டு தண்ணி ஃபில் ஆகும் இல்லையா, ஃபில் ஆனதுக்கப்புறமா நீங்கள் வந்து லிக்விடோ இல்லை பவுடரோ வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரண்ட் லோடில். அப்போ உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். டைரெக்டாக வந்து துணிக்கு மேலே பவுடரோ இல்லை வந்து லிக்விடோ யூஸ் பண்ணாதீங்க. தண்ணியில் நீங்கள் யூஸ் பண்ணால் மட்டும்தான் அது எல்லா பக்கமே உங்களுக்கு வந்து பரவும். இந்த மாதிரி சின்ன சின்ன துணிகள்லாம் போடுறப்போ இதுக்கு ஏதாவது ஒரு நெட் பேக் இருந்துச்சு அப்படின்னா அந்த நெட் பேக்கில் போட்டு நீங்கள் இந்த சின்ன சின்ன துணிகள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தனித்தனியாக போய் எல்லா ட்ரெஸ்ஸோடையும் மாட்டாமல் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை நெட் பேக்ஸில் போடல அப்படின்னா ஃபஸ்ட்டு கீழே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்த சின்ன சின்ன துணிகள் போட்டுருங்க. அதுக்கப்புறம் பெரிய துணி போடுறப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. நெக்ஸ்ட் டிப் வந்து நீங்கள் துணி துவைச்சி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் எடுக்கிறப்போ வாஷிங் மிஷின்லேருந்து மேக்ஸிமம் 1 ஹவருக்குள்ளார துணி எல்லாமே எடுத்து காய போட்டுருங்க. இல்லைன்னா ரொம்ப நேரம் வாஷிங் மிஷினில் இருக்கப்போ உங்களுக்கு வந்து அது நிறைய சுருக்கங்கள் ஏற்படும். அதனால் பார்க்குறதுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காது. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக சீக்கிரமாகவே எடுத்து காய போட்டுறது வந்து பெட்டர். கண்டிப்பாக Friends இந்த tips எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த tips ஃபாலோ பண்ணி பாருங்கள். எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ஈஸியாக நம்ம வாஷிங் மிஷினில் துணி துவைச்சிடலாம். இந்த tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க, Friends கூட ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.